முகநூல் தோழர்கள், நண்பர்கள், சகோதரர்களுக்கு என் காலை வணக்கம். காலை வணக்கம். தமிழக அரசியல் சூழலில் தலைவர் எழுச்சி தமிழருக்கு எதிராக ஒரு பெரிய அவதூறு, அவமரியாதை பிரச்சாரங்கள் ஆகஸ்ட் 1 முதல் நேற்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே வேதனையாக இருக்குது. நேற்றுலாம் ஒரு 10-11 மணிக்கு ஒரு நிகழ்ச்சியை கலந்துட்டு வீட்டுக்கு வந்து இரவு முழுக்க தூக்கம் இல்லை. பல்வேறு யோசனைகள், ரொம்ப கோபமெல்லாம் வருது, கோபமெல்லாம் ஆத்திரமெல்லாம் வருது. ஏனென்றால் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உள்ஒதுக்கீடுக்கு எதிராக, அருந்ததியர்கள் உள்ஒதுக்கீடுக்கு எதிராக துரோகம் செய்கிறார் என்று அருந்ததி அமைப்புகள், நான் பெயர் சொல்ல விரும்பல, அருந்ததி இயக்கங்கள், ஒரு சில இயக்கங்களை தவிர மற்ற இயக்கங்கள் எல்லாம் பெரிய அவதூறு பிரச்சாரங்களை, ஒரு ஆபத்தான அரசியலை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, உள்ஒதுக்கீடுக்கு, அருந்ததி உள்ஒதுக்கீடுக்கு தலைவர் எழுச்சி தமிழர் எந்த காலத்திலும் எதிராக இல்லை என்று தொடர்ந்து மேடைகளிலும் முகநூல் நேரலையிலும் கூட கடந்த வாரம் கூட ரொம்ப ஆணித்தனமா சொன்னார். ரெண்டாவது, இந்த உள்ஒதுக்கீடு, அருந்ததி உள்ஒதுக்கீடு சீராய்வு மனு என்பது மேல்முறையீடு அல்ல, அப்பீல் அல்ல, இது ஒரு ஆலோசனை, இது தள்ளுபடி கூட ஆகலாம் என்று தலைவரே அவர்களே முகநூல்ல நேரல சொன்னார். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் கொடுத்தது போல் உள்ஒதுக்கீடு, அருந்ததிற்கான 3% உள்ஒதுக்கீடை பிற மாநிலங்களும் கொடுக்கலாம் என்று முகநூல்ல சொன்னார். நாங்கள் எதிர்க்கிறது கிரிமினல் எதிர்க்கிறோம் என்று சொன்னார். இப்படி பல்வேறு தகவலை மிகவும் தெளிவாக இன்ச் பை இன்ச்சா சொன்னார் தலைவர் முகநூல் நேரலையில் கடந்த வாரம். ஆனால் இதையெல்லாம் பார்த்துவிட்டு, இதையெல்லாம் கேட்டு அறிந்துவிட்டு இன்றைக்கு 10 பேர் கூட இருக்க மாட்டான் அருந்ததி அமைப்புல, ஒரு சில அமைப்புல, நான் பகிரங்கமா சொல்றேன், 10 பேர் கூட இருக்க மாட்டான். நேற்று தலைவருடைய உருவ பொம்மையை எரிச்சு அவமானப்படுத்திருக்கான். இது எவ்வளவு கேவலமான செயல்.
தமிழ்நாட்டில், இந்தியாவில் சனாதனத்துக்கு எதிராக, சாதி ஆதிக்கத்துக்கு எதிராக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் களமாடிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் சாதியவாதிகளை, மதவாதிகளை நேரடியாக களத்தில் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் போற போக்குல ஒரு தலைவரை அவமதிப்பது நன்றி கெட்ட செயல், நன்றி கெட்ட செயல். கொஞ்சமாவது மனசுல ஓரத்துல நன்றின்னு ஒன்று இருந்தா அண்ணன் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்களுக்கு நாம் நன்றியோடு இருக்கணும். கொஞ்சமாச்சும் ஓரத்துல இருந்தா. அந்த நன்றி கூட இல்லாம அவருடைய உருவம் எரிக்கிறது எவ்வளவு கேவலம், எவ்வளவு அருவருப்பு. எரிச்சவன் நிக்கிறவன் எல்லாருமே எனக்கு தெரியும், நான் பகிரமா சொல்றேன், எவ்வளவு கேவலம். ஒவ்வொருத்தனுக்கும் விடுதலை சிறுத்தைகள் ஆதரவாக இருக்கு, களத்தில் இருக்கு. அந்த குடும்பத்துக்கு, அந்த எரிச்சு நின்றாங்கள, அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பா இருந்திருக்கு விடுதலை சிறுத்தைகள். இதுதான் வேதனை. தெரியாதவன் RSS காரன், தெரியாத BJP காரன், தெரியாத திராவிட கட்சிக்காரன், தெரியாத இடதுசாரி சாதி வெறிய விடுதலை சிறுத்தைகளை இந்த மாதிரி செயல் செஞ்சா போடான்ட்டு போயிடலாம். கூட இருக்கிறவன், தெரிஞ்சவன், இந்த இயக்கம்தான் பாதுகாப்பு என்று இருந்தவன் இப்படி செய்யறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இதை எங்க போய் சொல்றதுன்னு தெரியல. அவ்வளவு வேதனை, நைட்ல தூக்கமே இல்லை, வேதனையா இருக்கு, கோபம் வருது, ஆத்திரம் வருது. தொடர்ந்து ஆகஸ்ட் 1 முதல் இப்பொழுது வரை தலைவர் எழுச்சி தமிழர் உள்ஒதுக்கீடுக்கு ஆதரவா இருக்கிற, அருந்த உள்ஒதுக்கீடு எதிராக விடுதலை சிறுத்தைகள் கிடையாது என்று தெளிவா பேசிக்கிட்டு இருக்காரு, தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா அதையெல்லாம் மீறி எடப்பாடியை சந்திச்சவன், எடப்பாடியை போய் சந்திச்சுட்டு வராங்க, எடப்பாடி வாழ்கன்னு சொல்றாங்க. எடப்பாடி 3% அருந்ததியர் உள்ஒதுக்கீடுக்கு ஆதரவா கிடையாது, அதிமுக வெளிநடப்பு செஞ்ச கட்சி, அந்த கட்சியை வாழ்த்தி போஸ்ட் விட்டுறான். 3% உள்ஒதுக்கீடை வாங்கி கொடுத்த, பெற்றுக் கொடுத்த எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றின்னு சொல்லி அவன்லாம் எடப்பாடி வாழ்கன்றவன்லாம் தலைவரை குறை சொல்றான். நான் இன்னொன்னு சொல்றேன், இந்த பெரியாரிஸ்டுகள், பெரியார்ன்றது ஒரு முறை அண்ணன் சுவீரபாண்டியன் வந்து தலைவர் எழுச்சி தமிழர் வந்து சிதம்பரத்தில் thirumavalavan வெற்றி பெற்றால் தலித்துகளுக்கு பாதுகாப்புன்னாரு. நான் அண்ணன் சொன்னேன், அண்ணா இந்த மாதிரி சுவீரபாண்டியன் வந்து இப்படி சொல்றாரு, தலித்துகளுக்கு பாதுகாப்புங்கிறாரு, ஏன் சிதம்பரத்துல தலித்துகள் மட்டும்தான் இருக்காங்களா, தமிழர்கள் கிடையாதா, ஏன் உங்களை தமிழர்களுக்கு பாதுகாப்புன்னு சுவீரபாண்டியன் சொல்லலன்னே. அப்ப நான் சொன்னேன், சுவீரபாண்டியனுக்குள் ஒரு சாதி வெறி இருக்குன்னு அண்ணன்ட்ட. அண்ணே ஐயோ பேசாதனாரு. இல்லனே, சுவீரபாண்டியனுக்குள் ஒரு சாதி வெறி இருக்கு, சுவீரபாண்டியன் வந்து சிதம்பரத்தில் thirumavalavan வெற்றி பெற்றால் தமிழர்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்லணும், தலித்துகளுக்கு பாதுகாப்புங்கிறாரு.
இது என்ன அயோக்கியத்தனம்? அதே மாதிரி அண்ணன் கொளத்தூர் மணியும் அண்ணன் விடுதலை ராஜேந்திரன், அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன், 3 ஆனூர் ஜெகதீசன் இவங்கெல்லாம் சேர்ந்து பெரியாரிய கி வீரமணி ஐயாட்ட இருந்து பிரிஞ்சு மீண்டும் பெரியார் இயக்கத்தை புதுப்பிக்குங்கிற ஒரு அமைப்பு ஆரம்பிச்சாங்க, திராவிட விடுதலை கழகம் சொல்லிட்டு. அந்த அமைப்பு ஏன் உடஞ்சிச்சு? ஏன் அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் கொளத்தூர் மணியன் ஏன் தனித்தனியா போனாங்க? என்ன காரணம்? சரி, தமிழ்நாட்டில் சிபிஎம், சிபிஐ, சிபிஎம் தீண்டாமை ஒழிப்பு முன்னணின்னு ஏன் ஒரு அமைப்பு உருவாக்குனாங்க? என்ன காரணம்? இதெல்லாம் தெரியும். இதெல்லாம் வந்து ரொம்ப ஆழமா நுட்பமா பார்க்கணும். விடுதலை சிறுத்தைகள் 33 ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் அரசியல் திசைவழி போக்கை மாற்றி அமைச்சிருக்கு. ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களிடத்துல ஒரு அரசியலை விதைச்சிருக்கு. இன்றைக்கு 25 ஆண்டுகளுக்கு பிறகு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தேர்தல் அரசியலில் ஒரு அங்கீகாரம் பெற்றதை பொறுத்து கொள்ள முடியாத பாசிச பயங்கரவாதிகள், நான் அப்படிதான் சொல்லுவேன், பாசிச பயங்கரவாதிகள், சாதி வெறி பிடித்தவர்கள், பெரும் முதலாளிகள், திராவிட கட்சியில் உள்ள திமுக அதிமுக உள்ள சாதி வெறியர்கள் சேர்ந்து கொண்டு அவர்கள்ட்ட கூலி வாங்கிக்கிட்டு இன்றைக்கு பல பேர் கூவிட்டு இருக்கான் தலைவருக்கு எதிராக, எழுச்சி தமிழருக்கு எதிராக. கடந்த காலங்களில் ஈழத்தமிழர் விஷயத்தில் அண்ணன் திருமா அவர்கள் எடுத்த தவறான முடிவு என்று பல்வேறு இயக்கங்கள் பிரச்சாரம் செய்தான். அதையெல்லாம் தவிடுபடியாக்குனவர் தான் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள். அதெல்லாம் தவிடுபடியாக்குனார். இன்றைக்கும் அருந்திர உள்ஒதுக்கீடு விஷயத்துல மிக நிதானமாக தெளிவாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. நான் இந்த பிரச்சனை ஆகஸ்ட் 1 ஆரம்பித்த உடனே கப்பலூர் டோல்கேட் நிப்பாட்டி மலையில 28 நிமிஷம் பேசுறேன் அண்ணன்ட்ட, எழுச்சி தமிழர்கிட்ட. இந்த மாதிரி பிரச்சனை என்னென்ன எப்படி போயிட்டு இருக்குனே அப்படின்னு நானும் கோமஸ்பாளையம் முத்துக்குமாரும் மற்றும் தோழர்களும் பேசும்போது அண்ணன் சொன்ன வார்த்தை வந்து அவ்வளவு தெளிவா சொன்னாரு. இல்லப்பா, இதை வந்து நம்ம வந்து ரொம்ப ஆய்வு பண்ணணும், இந்த கருத்து தப்பான கருத்து, இந்த கருத்தை ஏன் நீதிபதி சொன்னாங்கன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப தெளிவா பேசினாரு. நான் உள்வாங்கிக்கிட்டேன். அதே மாதிரி ஆகஸ்ட் 16 அவருடைய பிறந்த நாளுக்கு முதல் நாள் நான் சென்று வாழ்த்திய போது அப்போது கேட்டார், என்ன சொல்றாங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்டாரு. அண்ணே இன்னும் வந்து தப்பா தானே சொல்றாங்கண்ணே, அண்ணே நீங்க ஒரு காணொலி ஏதாச்சும் ஒரு நேரலையில வந்து பேசினா நல்லா இருக்குமாண்ணே, இன்னும் புரிஞ்சுக்கலண்ணே. என்ன நான் என்ன சொல்றேன்னா, இவ்வளவு அருந்திரை அமைப்புகள் இருக்கீங்கன்னு சொல்றீங்கல்ல, இந்த இயக்கங்கள்லாம் 30 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததா? அண்ணன் எஸ் டி கல்யாண சுந்தரம் இருந்தார், எனக்கு தெரியும், அவ்வளவுதான். எஸ் டி கல்யாண சுந்தரம் தான் இந்த உள்ளொதுக்கீடுக்கு மதுரைகளில் பல்வேறு போராட்டங்களை உருவாக்கியவர். அதில் எழுச்சி தமிழர் கலந்து கொண்டு உரையாற்றியிருக்கிறார், அந்த போராட்டங்களில் பங்கெடுத்திருக்கார். அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்களை நான் உடைச்சு பேசுறேன் இன்னைக்கு, அரசியல் வந்துட்டு பேசியானவர் வழி இல்லை. அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்களை மதுரைக்காரன் சொல்லி மேற்கு மாவட்டத்தில் நுழைய விடல. எவ்வளவு அரசியல் சிக்கல் இருக்கு தெரியுமா அருந்திரப்ப அரசியல்ல. அந்த இந்த இடத்துல இருந்து ஒரு தலித், ஒரு விளிம்பு நிலை, ஒரு எந்த பின்புலமும் இல்லாம ஒரு சமூகத்திலிருந்து ஒரு தலைவர் வந்திருக்காரு. அவரை போற போக்குல அவமானப்படுத்துறது இருக்குல்ல, அது நன்றி கெட்ட செயல். நான் என்னால இன்னும் நிறைய பட்டியல் போட முடியும் இந்த பிரச்சனையை ஒட்டி. ஆனா இந்த தலைவர்கள் இருக்காங்களே, இந்த பெரியாரியவாதிய தலைவர்கள், இடதுசாரி தலைவர்கள், கம்யூனிஸ்டுக்கு தமிழ்நாட்டில் ஒரு நிலைப்பாடு, இந்திய அளவில் ஒரு நிலைப்பாடு வச்சிருக்காங்க, அகில இந்திய அளவுல. அந்த அதை ஏன் கண்டிக்க மாட்டீங்க யாரும்? சரி, இந்த பறையர் இயக்கம்லாம் சேர்ந்து உள்ளொதுக்கீடுக்கு எதிர்ப்பு மாநாடு நடத்துறாங்களா, ஏன் அவங்கள கண்டிக்க மாட்டீங்க? ஏன் மருத்துவர் ராமதாஸை கண்டிக்க மாட்டீங்க? ஏன் மருத்துவர் கிருஷ்ணசாமி கண்டிக்க மாட்டீங்க? சொல்லுங்க. மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே உள்ளொதுக்கீடுக்கு எதிராக கையெழுத்து போடல, இதை வெளியே வந்துட்டார். இன்றைக்கும் உள்ளொதுக்கீடுக்கு எதிராக களத்தில் இருந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன் அவரை பேச மாட்டீங்க? சரி, மாயாவதி அம்மா வந்து ஒரு சமீபத்தில் ஒரு அறிக்கை விட்டாங்க, உள்ளொதுக்கீடுக்கு ஆதரவாக பிஎஸ்பியில் யாராக இருந்தால் வெளியேறுங்கன்னு சொன்னாங்க. ஏன் அந்த அம்மா கண்டிக்கல? புரட்சி அம்பேத்கருடைய பேரன் பிரகாஷ் அம்பேத்கர் அவரும் சீராய்வு மனு போட்டிருக்காரு, அவரும் சீராய்வு மனு உச்ச நீதிமன்றத்தில் போட்டிருக்காரு. ஏன் அவரை கண்டிக்க மாட்டீங்க? ராம்தாஸ் அத்வாலே போட்டிருக்காரு, கண்டிக்க மாட்டீங்க? சிராக் பஸ்வான் போட்டிருக்காரு, ஏன் கண்டிக்க மாட்டீங்க? 17 அமைப்புகள் போட்டிருக்காங்க சீராய்வு மனு உச்ச நீதிமன்றத்தில் உள்ளொதுக்கீடு தீர்ப்பை ஒட்டி. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் அருந்திரர் உள்ஒதுக்கீடு எதிராக மேல்முறையீடு செய்யல. அப்ப இதை நீங்க எப்படி பார்க்கணும்? கொஞ்சம் ஒவ்வொருத்தவங்களும் உணர்ச்சி வசப்படுறீங்க. அருந்திரர் இயக்கத்தில் உள்ள தோழர்கள், தம்பிகள் எல்லாருமே ரொம்ப அண்ணங்களாம் ரொம்ப உணர்ச்சி வசப்படுறீங்க. உங்களோட உணர்வு சரி, உங்களோட அச்சம் சரி. ஆனால் அந்த அச்சத்தையும் உணர்வையும் இப்படி கூலிக்கு மாரடிக்கிற பின்னாடி போயிடக்கூடாது. ஏன்னா நேற்று கொடும்பா எரிச்சுன்னு அவன் என்னமோ அருந்திருக்கிறதுக்கு அவன் தான் விடுதலை பெரிய போராளி மாதிரி பார்க்கக்கூடாது, தப்பு. யார் கொடும்பா யார் எரிக்கிறது? யார் கொடும்பாவை யார் எரிக்கிறது? யாருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்துறது? யாருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்துறது, போராட்டம் நடத்துறது?
திருப்பூர் மாவட்டத்தில் சேமலாபுரம்னு ஒரு பகுதி, 90 தொடக்கத்துல தலைவர் எழுச்சி தமிழர் பேருந்துல போய் அங்க உள்ள அருந்ததி மக்களுக்கு பாதுகாப்பா நின்று அரணா இருக்காரு மேற்கு மாவட்டங்கள்ல. இப்படி பட்டியல் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் அசிங்கமா வேற இருக்கு. மதுரை மாநகர்ல சாராய சாம்ராஜ்யமா இருந்துச்சு எல்லா ஏரியாவும். இந்த கொடுமை எரிச்ச தற்கொலைகளுக்கு தெரியும். நம்ம பொம்பளை பிள்ளைகிட்ட வந்து படுத்துட்டு போவானுங்க சாராய வியாபாரிய. நான் பகிரங்கமா சொல்றேன், நம்ம பெண் பிள்ளைகிட்ட வந்து படுத்துட்டு போவான் சாராய வியாபாரிலாம் வந்து. அன்றைக்கு விடுதலை சிறுத்தைன்னு ஒரு இயக்கம் இல்லைன்னா இன்றைக்கு அதை அந்த சாராயத்தை சாம்ராஜ்யம் ஒழிச்சிருக்க முடியுமா? அவனா விரட்டி அடிச்சிருக்க முடியுமா? கரும்பாயா இருக்கட்டும், SMP காலனியா இருக்கட்டும், கல்லுமேடா இருக்கட்டும், சிம்மக்கலா இருக்கட்டும், மஞ்சள் மேடா இருக்கட்டும், மேலவாசலா இருக்கட்டும், மதுரை மாநகர்ல எவ்வளவு பகுதியில இருந்து சாராயம் வித்துக்கிட்டு இருந்தான். சாராயம் கஞ்சா வித்துக்கிட்டு பெண்கள்கிட்ட படுத்துக்கிட்டு நம்மளை எவ்வளவு அடிமைப்படுத்தியிருந்தான். ஒரு வார்த்தை பேச முடியுமா? எதிர்த்து பேச முடியுமா? ஆதிக்க சாதி சாராய வியாபாரிகளை அதெல்லாம் அடிச்சு விரட்டுற தைரியம் யார் கொடுத்தது? அண்ணன் thirumavalavan கொடுத்தது, எழுச்சி தமிழர் கொடுத்தது. இதுல கொஞ்சம் கூட நன்றி இல்லாம இந்த உருவம் இருக்கிறீங்க, போராட்டம் எடுக்கிறீங்க, ஆர்ப்பாட்டம் செய்றீங்க. எதையும் பேசி தீர்த்துக்கலாம். எடப்பாடி கைக்கூலிகளே, RSS BJP கைக்கூலிகளே, சங்குப்பரி அமைப்பினுடைய கைக்கூலிகளே, எதையும் பேசி தீர்க்கலாம். அவதூறு பரப்புவது, அவமானப்படுத்துவது, நான் சொல்றேன், தலைவர் எழுச்சி தமிழரை அவமானப்படுத்த நினைத்தால் ஒவ்வொருத்தவங்களும் அசிங்கப்பட்டு போவீங்க. ஒவ்வொரு விஷயத்துல கண்டிப்பா அசிங்கப்படுவீங்க. ஏன்னா அடுத்து டக்குன்னு வார்த்தை வந்துடக்கூடாதுன்னு அப்படியே பம்முறேன் நான், எதுவும் அசிங்கம் வார்த்தை விட்டுறக்கூடாதுன்ட்டு அசிங்கப்பட்டு போயிருவீங்க. நீங்க எல்லாம் ரொம்ப நல்ல தலைவர்களோ இந்த அருந்தி மக்களுக்கு விடுதலைக்காக போராடுறீங்களா சொல்லுங்க, நான் கேட்கிறேன். ரொம்ப உண்மையா இருக்கீங்களா நீங்களா மக்களுக்கு? சும்மா போயிட்டு ரொம்ப சங்கட்டமா இருக்கு, ரொம்ப வேதனையா இருக்கு. குறிப்பா தலைவர் எழுச்சி தமிழரை இதோட நிறுத்திக்கங்க, இதோட நிறுத்திக்கங்க. நீங்க போய் போய் எங்க வேற எங்க சண்டை போடுங்க, உங்கள்கிட்ட சண்டை போடுங்க பிடிக்கல. நான் இப்ப பகிரமா சொல்றேன், இந்த கொடும்பாவிலாம் வேற ஒருத்தன் எரிச்சிருந்தா நைட்டே வீடை தட்டிருக்கலாம். நைட்டே வீடை தட்டி பாப்பா அப்படின்னு கூப்பிட்டுருக்கலாம். கூப்பிடலாம், கூப்பிடுற அளவுக்கு தைரியம் இருக்கு, கூப்பிடுவோம். ஆனால் நீங்க எல்லாம் வந்து விடுதலை சிறுத்தையில பயணம் பண்ணியிருக்கீங்க, விடுதலை சிறுத்தையோட இருந்திருக்கீங்க. அந்த என்ன செய்யறது ஒன்னும் சொல்ல முடியாம நிக்கிறோம். ஏன்னா தலைவர் எழுச்சி தமிழர் வந்து ஒரு பக்குவப்படுத்திருக்காரு. அவர் தொடர்ந்து சொல்றாரு, இந்த விஷயத்துல விடுதலை சிறுத்தையில் கவனமாக கையாளுங்கன்னு இருக்காரு. ஏன்னா உங்களுக்கு பின்னாடி நிக்கிறது RSS BJP உங்களுக்கு தெரியும். உங்களை தூண்டி விடுறது யாருன்னு தெரியும், உங்களை தூண்டி விடுறது யாருன்னு தெரியும், உங்களுக்கு பின்னாடி நிக்கிறது யாருன்னு தெரியும். இன்றைக்கு ஆதித்தமிழர் பேரவை போராட்டத்துக்கு பின்னாடி திமுக இருக்கு. நான் பகிரங்கமா சொல்றேன், திமுக இருக்கு.
திமுக தெரியாதா? உள்ஒதுக்கீடு கொடுத்தா திமுக தெரியாதா? அருந்திற்கான 3% உள்ஒதுக்கீடு திமுக தெரியாதா? ஏன் திமுக அமைதியா இருக்கு? நான் கேட்கிறேன், திமுக ஏன் அமைதியா இருக்கணும்? அவங்களுக்கு தெரியும், எழுச்சி தமிழர் அவர்கள் எதை செய்தாலும் சரியாக செய்வார் என்று திமுக தெரியும். ஆனால் திமுகவில் இருக்கும் ஒரு சிலரே சில அமைப்புகளை தூண்டி விடுறாங்க அருந்ததியர் இயக்கங்களை. அதே மாதிரி தான் பெரியாரிஸ்டுகளும். ஏன் அண்ணன் செய்யறது தெரியாதா? பெரிய எழுச்சி தமிழர் செய்யறது பெரியாரிஸ்ட் தெரியாதா? சுவைக்கு தெரியாதா? கொளத்தூர் மணி தெரியாதா? அவங்களுக்குலாம் என்னன்னா, இவங்களுக்கு என்ன, இவங்களாம் எண்ணிக்கை அளவில் இருக்காங்க. விடுதலை சிறுத்தை கட்சி நாளை இந்த நாட்டை ஆளுகின்ற கட்சி என்றதை பிரகடனப்படுத்துறதை அவங்க விரும்ப மாட்டாங்க. நான் சொல்றேன், நீங்க எல்லாம் நாட்டை ஆண்டுட்டீங்கள, நாங்க ஆளக்கூடாத நாட்டை? விடுதலை சிறுத்தைகள் ஆளக்கூடாதா? உங்களுக்கு இருக்க கனவு தான் எங்களுக்கு இருக்கும். நாங்க ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கணுமா? நாங்க ஓட்டு போற கும்பலா? தமிழ்நாட்டு அரசியலை தவிர்க்க முடியாத சக்தியாக அண்ணன் thirumavalavan மாறி இருக்கிறாரு. இது எல்லா அரசியல் கட்சியும் புரிஞ்சுக்கணும். சும்மா அந்த குட்டி குட்டி அமைப்புகளை தூண்டி விட்டுக்கிட்டு எங்களை முடக்க நினைக்கிறது, எங்க கவனத்தை திசை திருப்புவதெல்லாம், இந்த வேடிக்கையெல்லாம் எங்க கிட்ட காட்டாதீங்க. நாங்கள் இன்றைக்கு எடுத்திருக்கிற ஒரு பெரிய ஒரு செயல் திட்டம் என்ன தெரியுமா? மது போதை ஒழிப்பு மாநாடு. இந்த செயல் திட்டத்தை எடுத்த நாள்ல இருந்து அதிமுக திமுக இந்த முதலாளிகளுக்கு பூரா, இந்த சாராய ஆலை முதலாளிகள் இருக்காங்கல்ல, அவனுக்கு பூரா பதட்டம் வந்துருச்சு. ஏனென்றால் சனாதனத்தை எதிர்ப்போம், சனாதனத்தை ஒழிப்போம் என்று நாங்கள் முழங்கிய போது எல்லாரும் சனாதனமான் அப்படியே பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் பேசும்போது அது பெரிய பேச்சு பேசும் பொருளா இந்தியாவில் ஆச்சு. தலைவர் எழுச்சி தமிழர் பாராளுமன்றத்தில் பேசும்போது பேச்சு பொருளாச்சு. அதே போலதான் மது ஒழிப்பு என்பது. விடுதலை சிறுத்தைகள் எடுத்த எந்த போராட்டமும் 33 ஆண்டுகளில் என்ன சொல்றதுன்னா ஃபெயிலியர் ஆனதே இல்லை, எல்லாம் வெற்றி தான். அதே மாதிரி இந்த போராட்டம், மது ஒழிப்பு போராட்டம் என்பது, இந்த மாநாடு என்பது பொது சமூக பெண்கள் இருக்காங்கள, பட்டியலின பெண்கள், விளிம்பு நிலை பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க சாராயத்தால. இதை தாண்டி பொதுமக்கள், பொது சமூகம் பாதிக்கப்படுறாங்க, பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, விதவை ஆகுறாங்க. இன்றைக்கு பொது சமூக பெண்கள் பூரா வந்து இந்த மது போதை ஒழிப்பு மாநாட்டில் கலந்துக்கணும். உண்மையிலே நிறைய பேர் இந்த பிற சமூக பெண்கள் பேசுனாங்க, ஊடகவியலாளர் பேசுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அண்ணன் எடுத்த ஸ்டாண்டு சரியான ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு, இது அண்ணன் மட்டும் 26லும் தேர்தல் நேரத்தில் இதை பத்தி அதிகமா பேசினார் என்றால் திமுக அரசும் அதிமுக அரசும் ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
கட்டாயம் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மது போதை ஒழிப்பு மாநாடு முடிந்தவுடன் தமிழ்நாட்டில் இருக்கும் அத்தனை டாஸ்மாகம் இழுத்து மூடும் போராட்டம் எடுப்பார். ஏன்னா சமீபத்தில் அவர் கொடுத்த ஒரு திருச்சியில் ஒரு பேட்டி இருக்கும், அரசே மதுபான கடை நடத்துதுன்னு இருப்பாரு, இதை கண்டிக்கிறேன் இருப்பாரு. அரசே மதுபான கடை நடத்துது, இதை கண்டிக்கிறோம் விடுதலை செய்து இருப்பாரு. இதெல்லாம் பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு நெருக்கடி. அவங்களை எப்படி பாக்குறாங்க, என்னடா டக்குன்னு மதுக்கடைக்கு வந்துட்டாங்க போராட்டம் தூக்கிட்டு, உங்களுடைய போராட்டம் மதுக்கடை நோக்கி வருது, அப்ப என்ன செய்யணும்? உற்சாகிக்குள்ள யார் இருக்கா, இன்னைக்கு என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, அருந்து உள்ஒதுக்கீடு இதை புஷ்படுத்து, அங்கிட்டு ஒருத்தனை பொருத்தி போடு, இங்கிட்டு ஒருத்தனை பொருத்தி போடு, அவனை தூண்டி விடு. ஏங்க எடப்பாடி ஆதரிச்சாங்க புரட்சி புலிகள், எடப்பாடி ஆதரிச்சான், எடப்பாடி தான் பெற்றுக் கொடுத்தார் 3% உள்ஒதுக்கீடு என்று போய் மாலை போட்டாங்க. அவன் கொடுமை கொடுத்தாங்க. இது என்ன நியாயங்க? அதுதான் எனக்கு கேள்வியா இருக்கு. ஒரு உண்மையான ஒரு போராளி, உண்மையான நபர்கள் போராடிட்டா நம்ம வந்துட்டு சரி ஏதோ பண்றான் போய் தொலைறான், தூண்டி விட்டுக்கிட்டு காசு வாங்கிட்டு கைக்குலித்தனமா இப்படி போராட்டங்கள் எடுப்பது அயோக்கியத்தனம், ஆபத்தான அரசியல். புரிஞ்சுக்கணும். அயோக்கியத்தனங்கிற தாண்டி ஆபத்தான அரசியல் இது வந்து தப்பு. திருத்திக்குங்க. போராட்டங்களை மறுபரிசீலனை செய்யுங்க. அந்நியப்பட்டு போயிருவீங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், பொது சமூகத்திலிருந்து அருந்ததி அமைப்புகள் அந்நியப்பட்டு போயிருவீங்க, அடையாளம்லாம் போயிருவீங்க. அதையும் தெரிஞ்சுக்கங்க. நீங்க திமுக அதிமுக கூட சொல்றான் நம்ம செய்வோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதே அதிமுக திமுக உங்களை கடைசியில் நட்டாட்டு விட்டு போயிருவான். எதா இருந்தாலும் பேசி தீர்க்கலாம், நேரடியாக சந்திச்சு விளக்கம் அளிக்கலாம். ஏனென்றால் மக்கள் நல கூட்டணி உருவாகும் போது 2016 ஜக்கேன் வந்து சிபிஎம்ல சீட்டு கேட்டாரு. ஆதி தமிழர் கட்சியினுடைய ஜக்கையன் சீட்டு கேட்டாரு. சீட்டு தரலன்னு சொல்லிட்டாங்க ஜி ராமகிருஷ்ணன், அப்ப மாநில தலைவர் அவரு. சீட்டு தரலன்னு சொன்ன உடனே கட்டபொம்மன் சிலையில சிபிஎம் தலைவர் ராமகிருஷ்ணனுடைய கொடும்பாவியை கொளுத்துனாங்க ஆதித்தமிழர் மக்கள் கட்சி. நாங்க சீட்டு கேட்டோம் தரல, எங்களுடைய உள்ஒதுக்கீடை வச்சு நீங்க அரசியல் பண்ணிட்டு எங்களை புறக்கணிக்கிறீங்கன்னு சொல்லி ஜக்கியன் சிபிஎம் உடைய மாநில தலைவர் ராமகிருஷ்ணனுடைய கொடும்பாவை கொளுத்துனாங்க. அப்படி அவசரப்பட்டு அவசரப்பட்டு முடிவெடுத்து அரசியலில் அனாதையாக தான் ஆகணும், வேற வழி இல்லை. உங்களுடைய அவசரமான முடிவுகள் எளிய அருந்ததிய இளைஞர்களையும் அருந்ததிய மக்களையும் அந்நியப்படுத்து எல்லாத்தையும் இருந்து தெரியாது, பகுதிக்குள்ள அவனுக்கு தெரியாது, தம்பிகளுக்கு தெரியாது, பெண்களுக்கு தெரியாது, அண்ணன்களுக்கு தெரியாது. அவங்கள போய் தப்பு தப்பா பேசுறது, தப்பு தப்பா சொல்றது. அப்ப இது என்ன ஆகும்னா, நாமளும் கொஞ்சம் வெறுப்படைஞ்சு வெறுப்படைஞ்சு அது வந்து ஒரு பகையாகி அந்நியப்படுத்தல் வேலை செய்யுது இன்றைக்கு அரசியல். இந்த உள்ளொதுக்கீடு பிரச்சனை தெளிந்த அரசியல் தெளிந்த தம்பிகள், தெளிந்த தோழர்கள், சில இயக்கத்தினுடைய தலைவர்கள் கூட இப்பொழுது புரிதலுக்கு வந்திருக்காங்க. ஆகையால் இந்த புரிதல் அரசியலை அடுத்த தலைமுறை கடத்த வேண்டும். அருந்ததியர் இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எது சரி எது தவறு என்பதை உள்வாங்கிக் கொள்ளுங்க. எவனாச்சும் கூப்பிடான்னு சொல்லிட்டு போராட்டத்துக்கு போகாதீங்க. எவனாச்சும் போராடிட்டு போயிடுவான், நம்மளை அனாதையாக்கிட்டு போயிடுவாங்க. ரொம்ப கவனமா நிதானமாக உள்ஒதுக்கீடு அரசியலை அருந்ததி இயக்கங்களும் இயக்கத்தை சார்ந்த தோழர்களும் கையாள வேண்டும். மீண்டும் இப்படி ஒரு கொடும்பாவி எரிப்பு சம்பவமோ விடுதலை சிறுத்தைக்கு எதிராக போராட்டங்கள் நடந்தால் அது உங்களை அரசியல் தளத்திலிருந்து அந்நியப்படுத்திவிடும். நன்றி, வணக்கம்.